வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பு. காஞ்சி மகா பெரியவர் அருளிய அன்பு பற்றிய விரிவான விளக்கம். அன்பு இருந்தால் கடவுள் தூரமில்லை, அகந்தை இருந்தால் கடவுள் அருகிலும் இல்லை. இந்த ஒரு வரிக்குள் மனித வாழ்க்கையின் முழு ஆன்மீக பாதையும் அடங்கியுள்ளது. கடவுளை தேடி கோயில்கள், தீர்த்தங்கள், யாத்திரைகள் என எங்கு சென்றாலும் மனதில் அன்பும் பணிவும் இல்லை என்றால் அந்த தேடல் வெறும் வெளிப்புற நடைமுறையாகவே முடிந்துவிடும். மற்றவர்களிடம் அன்பு காட்டும் மனம் அதே நேரத்தில் கடவுளிடமும் நம்மை அருகில் கொண்டு செல்கிறது. அன்பு என்பது மனிதர்களுக்குள் மட்டுமல்ல, அது இறைவனோடு இணைக்கும் பாலமாகும். ஆனால் நான் தான், எனக்கு தெரியும், என்னைப் போல யார் என்ற அகந்தை வந்துவிட்டால் கடவுள் நம் அருகில் இருந்தாலும் அவரை உணர முடியாத மனநிலையே உருவாகும். பெரியவ சொல்லும் பாடம் இதுதான். பெரிய சாதனைகள் தேவையில்லை, பெரிய பூஜைகள் அவசியமில்லை, அன்பும் பணிவும் போதும். அவை இருந்தால் வாழ்க்கையே ஒரு பூஜை, ஒவ்வொரு செயலிலும் ஒரு பிரார்த்தனை. ஓம் மகா பெரியவ சரணம். நன்றி, வணக்கம்.